panithuligal, அக்டோபர் 19, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு இரகசியங்களை சொல்லுதல். தியான வசனம் ரோமர் 8:15. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். இரகசியங்களை சொல்லுதல் என்னும் தன்னுடைய சிறப்பான படைப்புல ஃப்ரெட்ரிக் என்பவர் பேசாதே, நம்பாதே, உணராதே என்னும் விதிகளோடு நாம் வாழ்கிறோம், அதை மீறுபவனுக்கு ஐயோ என்கிறார். அவர் ஒரு சில காரணங்களால செயலிழந்து நிற்கிற குடும்பங்களின் எழுதப்படாத விதிகளை குறித்து விவரிக்கிறார். அதாவது நமக்குள்ளே நாம் ஒரு திட்டமிட்டு இதை மற்றவங்கள்ட்ட பேசக்கூடாது, மற்றவங்களை நம்பக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிகளோட நாம் வாழ்கிறோமா? அப்படி இருக்கக்கூடாதுன்னு எழுதுகிறார். இந்த விதியானது அவருடைய சொந்த குடும்பத்துல ஏற்பட்ட அவருடைய தகப்பனாரின் தற்கொலையை குறித்து பேசவும் வருந்தவும் அவரை அனுமதிக்கவில்லை. இந்த சம்பவத்தை நம்முடைய வாழ்க்கையில தொடர்பு படுத்தி பார்க்க முடியுமா? நம்மள பல பேரு ஒரு சில விஷயங்களை நம்முடைய பாதிப்பை குறித்து மௌனம் சாதிக்கும் தவறான அன்பின் கண்ணோட்டத்தோட வாழ பழகி கொண்டோம். அந்த வகையான அன்பு ஒரு விதமான கட்டுப்பாட்டிற்குள் உட்பட்டது. அது ஒரு வகையான அடிமைத்தனம். நாம் இழந்து விடுவோமா என்ற பயத்து நிமித்தம் சிக்கியுள்ள ஒரு நிபந்தனைக்குட்பட்ட அன்பிலிருந்து இயேசுவின் அன்பு எவ்வாறு வித்தியாசமுள்ளது என்பதை பார்க்க நாம் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவின் அன்பின் மூலமா நாம் பயத்திலிருந்து விடுபடுவது எவ்வாறு என்பதையும் நமக்கு வாக்கு பண்ணப்பட்ட மகிமையான சுதந்திரத்தை புரிந்து கொள்ள முடியும் என்றும் பவுல் கூறுகிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். உண்மையாய் ஆழமாய் நிபந்தனை இல்லாமல் நேசிக்கப்படுவதை நாம் உணர்ந்தால் பயம் இல்லாமல் வாழ்க்கைய வாழ வெளிப்படையாய் பேசவும் நம்பவும் உதவியாய் இருக்கும். ஏற்றுக்கொள்வதற்கும் அன்பு கூறுவதற்கும் ஏதேனும் பேசப்படாத விதிமுறைகளை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்களா? அது போன்ற விதிமுறைகளை பின்பற்ற வேண்டியதில்லை என்பதை விசுவாசிக்கும் போது நீங்க எப்படி வாழக்கூடும்? பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார் என்று அப்போஸ்தலர் 1:8 வாசிக்கிறோம். எனவே நாம் புரிந்து கொள்ள முடியாத விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு ஆவியானோருடைய ஒத்தாசைய நாம் பெற்றுக்கொள்ள தேவனிடம் கேட்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.